சாம்பார் ஆப்பு எனக்கு.
3 வருஷமாக நித்யானந்தா வந்து கிரீன் மேட்டில் வந்துட்டு பழைய வீடியோக்களை போட்டுட்ருக்கீங்களே, அவர் வந்து நித்யானந்தா இருக்கிறாரா இல்லையா? இவர் உண்மையில வந்து கைலாசான்னு ஒரு நாடு இருக்குதா இல்லையா? ஒரு கற்பனை நாடா அது? இப்படி பல கேள்விகள் இருக்குல்ல. இப்போதான் ஒரு கேள்விக்கு பதில் கிடைச்சின்னு கேட்டால் அவர் வந்து இல்லவே இல்லை, அவர் உயிர் தியாகம் பண்ணிட்டாருன்னு சொல்லி பதில் வந்திருக்கு. பாலியல் குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கப்பட்டது, அதில் கற்பழிப்பு குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டது. வட இந்திய மாநிலங்களில் வந்து பல சாமியார்கள் வந்து கைது செய்யப்பட்ட ஒரு காலகட்டம் அது. எங்கே தன்னை கைது செய்வாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இங்கேருந்து வெளிநாடுக்கு தப்பி ஓடிட்டாருன்னு சொல்கிறாங்க. கடந்த காலத்தில் வந்து பிரேமானந்தான்னு ஒரு சாமியார் இருந்தார். ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அவர் கைது செஞ்சாங்க. சிறையிலேயே அவருடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. அவர் மேலேயும் பாலியல் குற்றச்சாட்டு, கொலை குற்றச்சாட்டுலாம் இருந்தது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடைசியாக வந்து நிறைய ஜோக்கெலாம் பண்ணார், மாயமந்திரம்லாம் பண்ணுற மாதிரிலாம் சிலதெல்லாம் பண்ணார். எல்லாமே கிரீன் மேட்டில் பண்ண வந்து ஒரு ட்ரிக்கு தான் அது எல்லாமே. கைலாய நாடுனா ஒன்று, அது அங்கே வந்து ஐநா சபை அங்கீகாரம் பெற்று அந்த நாட்டுக்கான வந்து இராணுவ கட்டமைப்பு இருக்கணும், எல்லாமே இருக்கணும்ல. நீங்களாம் வந்து ஒரு கைலாயான்னு ஒரு நாடு இருக்கிறதா கற்பனையாக நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா அது எப்படி நாங்கள் நம்ப முடியும்? கைலாயான்னு ஒரு தீவை வாங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, விலைக்கே வாங்கிட்டாரு கேட்டா யார்கிட்ட வாங்கினாரு, என்ன ரிஜிஸ்ட்ரேஷனு, யார் முன்னிலை வாங்கினார்? அரை கிரவுண்டு கால் கிரவுண்டு வாங்கினாலே இங்கே வந்து ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டி இருக்குது சார். இப்போ இவ்வளோ 10 லட்சம் பேர் உள்ள டிவோட்டிஸ் கேள்வி கேட்கவே இல்லை, எங்கள் சாமி இருக்கிறாரா இல்லையா?
வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார். வணக்கம்.
சனாதன தர்மத்துக்காக நித்திரை எழுதினார் நித்யானந்தா. இன்னைக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ். ஏற்கனவே உடல்நிலை சரியில்லாத ஒரு சூழல் இருக்கிறதா ranjitha அறிவித்தாங்க. இன்னைக்கு நித்யானந்தாவோட சகோதரி மகன் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கார். நித்யானந்தா உயிர் தியாகம் செஞ்சிட்டாரு சனாதனத்துக்காக அப்படின்ட்டு.
இதை தான் சார் நானும் கேட்டிருந்தேன். 3 வருஷமாக வந்து நித்யானந்தா வந்து கிரீன் மேட்டில் வந்துட்டு பழைய வீடியோக்களை போட்டுட்ருக்கீங்களே, அவர் வந்து நித்யானந்தா இருக்கிறாரா இல்லையா? ஒரு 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 இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, ராஜசேகரன்ற ஒரு சாதாரண மனிதர், அவர் நித்யானந்தாவாக தன்னை வந்து பிரகடனப்படுத்திக்கிட்டார், ஒரு ஆன்மீக சாமியாராக தன்னை காட்டிக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது அது சம்மந்தமாக அவருக்கு வந்து குற்றச்சாட்டுகள் நிறைய அவர் மேலே இருக்குது. அந்த குற்றச்சாட்டுகள் உண்மையாக பொய்யா, அது நீதிமன்றத்தில் வழக்கில் இருக்குது இல்லை, இதெல்லாம் நான் கடந்து போயிட்டு நான் சொன்னேன். ஏதோ ஒரு மனிதர் வந்து ஒரு 3 வருஷமாக வந்து பெருசாக அவரை பற்றி செய்தியே இல்லை, போடுற வீடியோலாம் பழைய வீடியோவாகவே இருக்குது. அதே சமயத்தில் இந்த ட்ரோல் ஆகும் இல்லையா வழக்கமாக, அந்த ட்ரோல் ஆகிறது கூட கம்மியாயிடுச்சு. காமெடியாக ட்ரோல் ஆகும் உங்களுக்கு தெரியும், அதுவும் கம்மியாயிடுச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே திடீர்னு வந்தாங்க, பிரைம் மினிஸ்டராக தன்னை அறிவிச்சுக்கிட்டாங்க ranjitha, அவங்களே அறிவிச்சுக்கிட்டாங்களே. இவர் உண்மையில வந்து கைலாசான்னு ஒரு நாடு இருக்குதா இல்லையா, ஒரு கற்பனை நாடா அது? அதனால் நான் ஒரு கேள்வி கேட்டேன். அது விடு, அதுக்கு எனக்கு கடுமையான ஒரு எதிர்ப்பு கண்டனம்லாம் வந்து தெரிவித்தாங்க. கேட்டால் நீங்கள் எப்படி எங்கள் சாமி எப்படி சொல்லுவீங்க, அவர் வந்து இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க? என்ன நான் இல்லைன்னு சொல்ல, இருக்கிறாரான்னு தான் கேட்டேன். எங்கன்னு கேட்டேன், எங்கே இருக்கிறாரா எங்கே?
அப்போது ஒரு பிரைம் மினிஸ்டராக ஒருத்தர் அறிவிக்கிறாங்கன்னா, ஒரு கட்சிக்கு தலைவராக அறிவிக்கிறாங்கன்னா சார் நியாயமாக பேசணும். கட்சிக்கு ஒருத்தர் தலைவராக அறிவிக்கிறாருன்னு சொன்னால் யார் அந்த கட்சியோட தலைவர் வந்து அடுத்த கட்ட வாரிசு இவர் தாங்க அப்படின்னு அறிவிப்பாங்க. ஒரு மடத்துக்கு வந்து ஒரு மடாதிபதிக்குன்னா அடுத்த வாரிசு யாருன்னா இவர் அறிவிப்பாங்க. அப்போது ஒரு நாட்டுக்கு வந்து ஒரு ஜனாதிபதி தான் வந்து டிக்ளேர் பண்ணுறாங்க, இவர் தான் பிரதமர்னு சொல்லி டிக்ளேர் பண்ணுறாங்க. அப்போது கைலாய நாட்டுக்கு வந்து தன்னைத்தானே வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் அறிவிச்சிட்டாங்களே ranjitha. அப்போ வந்து அறிவித்தது யார் இவங்கள? அப்போ அறிவிக்க வேண்டிய இடத்துல யார் இருக்கிறாங்க? வந்து அந்த அதிபர் தானே இருக்கிறாரு, நித்யானந்தா தானே இருக்கிறாரு. அந்த நித்யானந்தா இப்போ எங்கே அப்படின்னு கேட்டோம். இவங்களே தன்னைத்தானே அறிவிக்கிறாங்கன்னா அப்போ அவர் இருக்கிறாரா இல்லையா அந்த கேள்வி தான் கேட்டோம். இல்லைன்னு சொல்லவே இல்லை. இருக்கிறாரா, இருந்தாருன்னா அவர் எங்கே அப்படின்னு நம்ம கேட்டோம். அதுக்கு கடுமையான விமர்சனங்கள் வச்சாங்க. வந்து நீங்கள் இப்படி கேள்வி கேட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கடுமையாக சொன்னாங்க, நீங்கள் வந்து போய் சொல்கிறீங்க அப்படி இப்படி ஏதோ சொன்னாங்க. இப்போ என்ன சொல்கிறார் கேட்டால், அவர் சகோதரி தம்பி, ஏன்னா அவருக்கு வந்து சார் thiruvannamalai பூர்வீகம், அவர் கூட உடன் பிறந்தவங்க ஒரே ஒரு தங்கை சகோதரி, ஆமாம், அவருடைய மகன் இருக்கிறார்.
சகோதரி மகன்தான்
ஆனால் வந்து ரெண்டே பேர் தான். அதில் வந்து இந்த நித்யானந்தா வந்து ராஜசேகரன்ற நித்யானந்தா வந்து ஏதோ வந்து அவர் போய் வந்து ஒரு தவக்கோலம் வந்த மாதிரியும், அவர் வந்து கேட்டால் அவருக்கு வந்து ஏதோ ஒரு ஞானம் பிறந்த மாதிரி இப்படி ஒரு பில்டப் பண்ணி ஏதோ அந்த காலத்தில் உருவாக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவரும் வந்து தன்னை ஒரு சாமியாராக உருவாக்கிட்டார். அதுக்கப்புறம் பாலியல் குற்றச்சாட்டு வந்தபோது கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து மெடிக்கல் மருத்துவபூர்வமாக அவர் ஆண் இல்லைன்ற மாதிரி கூட டிக்ளேர் ஆச்சு. பட் அவர் என்ன ஜெண்டர்ன்றது நமக்கு தெரியாது. ஆனால் ஆண் இல்லை, அவர் வந்து கற்பழிப்பு குற்றச்சாட்டை அவர் மேலே சுமத்த முடியாதுன்றதெல்லாம் வந்து பேசப்பட்டது. இப்போது ஒரு கட்டத்துக்கு மேலே கேட்டால் அவர் வந்து இங்கே வந்து வழக்குகள் சம்பந்தமாக இவர் இங்கேருந்து மடங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. மடங்களுக்கு சீல் வைக்கிற வேலைகளை வந்து அரசு செஞ்சிருக்கு, பல மடங்களுக்கு சீல் வச்சிருக்கு. அந்த சீலை அகற்ற போய் சில வாக்குவாதங்கள்லாம் அவருடைய சீடர்களுக்கெல்லாம் நடந்த வரலாறுலாம் இருக்குது சமீபத்தில் கூட. அப்போது கேட்டால் இப்போ வந்து நித்யானந்தா வந்து கேட்டால் அடுத்தடுத்து காட்சியில் வந்து அவர் காட்சி அளிக்கவே இல்லை. அப்போ வந்து பக்தர்களுக்கும் ஒரு கேள்வி தானே, அப்படி உண்மையிலே இருக்கிறாரா இல்லையா, எங்கே இருக்கிறாருன்னு ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்வியை தான் நம்ம முன் வச்சோம். இப்போ வந்து அவருடைய சகோதரியோட மகன் வந்து அவர் வந்து உயிர் தியாகம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னார். உயிர் தியாகம்னா எப்போ உயிர் தியாகம் பண்ணார், எங்கே பண்ணார், என்ன பண்ணாங்க? வழக்கமாக அவங்க சாமியார்லாம் தெரியும் சார், என்ன செய்வாங்கன்னா
ஜீவ சமாதி.
ஜீவசமாதின்னு சொல்லுவாங்க. அவருக்கு கும்பாபிஷேகம் கோயில் கட்டுவாங்க, கும்பாபிஷேகம் பண்ணி இதெல்லாம் நிறைய நடந்துட்டு நம்ம பார்த்துருக்கோம். பட் இவருக்கு என்ன ஆச்சு என்ன நடத்தல, இப்போ தான் ஒரு செய்தியாக வெளியே வந்திருக்குன்னா அவர் உயிர் தியாகம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அவருடைய சகோதரி மகன் வந்து சொல்கிறாரு. இன்னும் கூட கேள்வி இருக்குது, அவர் எங்கே உயிர் தியாகம் பண்ணார் அப்படின்றதெல்லாம் ஒரு கேள்வியாக தான் இருக்குது. என்னைக்கு பண்ணார்?
பகவான் நித்யானந்தா இந்தியாவிலிருந்து தலைமறைவு அப்படின்ற ஒரு செய்தி. எதுக்காக? பாலியல் குற்றம், அதுக்கு அந்த அந்த குற்றத்துக்காக தலைமறைவானாரா இல்லது ஊழலுக்காக குற்றம்?
இல்லை அவர் இல்லை சார், கற்பழிப்பு குற்றச்சாட்டு, அதாவது மடங்களை நடத்தினார், மடங்களில் வந்து அவர் மோசடி புகார்கள், சில மோசடி புகார்கள் இருக்குது, அது பெரிய அளவில் பேசப்படல. ஆனால் பாலியல் குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கப்பட்டது, அதில் கற்பழிப்பு குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டது.
அப்படி தான் வந்து கேட்டால் அவருக்கு வந்து ஒரு நெருக்கடி அவங்களுக்கு கொடுத்தாங்க. சன் டிவியில் வந்து அந்த ranjithaவோட வந்து அவர் படுக்கை அறை காட்சியில் இருந்தது தான் பெரிய அளவில் வந்து அவர் மேலே வந்து ஒரு அதிருப்தி ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேர் வந்து ஃபாலோயர்ஸே அவருக்கு டிவோட்டிஸ் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க சார். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, நாடு முழுவதும், உலகம் முழுவதும். அப்படி இருக்கும்போது கேட்டால் இங்கே வந்து அவர் அடுத்தடுத்து மடங்கள் வந்து சூறையாடப்பட்டது. அவருடைய இப்படியான ஒரு வந்து ஒரு மோசமான நபர், அவர் பாலியல் குற்றச்சாட்டுலாம் வந்த பிறகு அவருடைய மடங்கள் வந்து சூறையாடப்பட்டதெல்லாம் உண்மை. ஒரு கட்டத்துக்கு மேலே இங்கே வந்து சட்டப்பூர்வமான நெருக்கடி கொடுப்பதற்குன்னா வட இந்திய மாநிலங்களில் வந்து பல சாமியார்கள் வந்து கைது செய்யப்பட்ட ஒரு காலகட்டம் அது. எங்கே தன்னை கைது செய்வாங்களோ சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இங்கேருந்து வெளிநாடுக்கு தப்பி ஓடிட்டாருன்னு சொல்கிறாங்க. வெளிநாடுக்கு தப்பி ஓடினா எப்படி இருந்தாலும் கேட்டால் உங்களுக்கு வந்து ஏர்போர்ட்டை நீங்கள் வந்து சிக்க வேண்டியது வரும். நீங்கள் கடல் மார்க்கமாக போனாலும் கூட சார், ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் வந்து கேட்டால் வந்து ஃப்ளைட் ஏறி இன்னொரு நாட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். கடல் மார்க்கமாக போனாலும் கூட எங்கே போகணும், இலங்கை போகலாம். அடுத்தடுத்த நாடுகளில் நீங்கள் போனீங்கன்னா கூட கேட்டால் ஏதேனும் ஒரு வகையில் வந்து கேட்டால் நீங்கள் காட்சிப்படுத்தப்படுவீங்க. ஆனால் அப்படிலாம் வராமல் திடீர்னு வந்து கேட்டால் கைலாயான ஒரு நாடை வந்து ஒரு வந்து விலைக்கு வாங்கின மாதிரி தென் அமெரிக்காவில் வந்து ஈக்குவடார்ன்ற ஒரு தீவுல அதில் ஒரு குட்டி தீவு தான் இது இந்த கைலாயான ஒரு நாடு. அதை ஒரு விலைக்கு வாங்கின மாதிரியும் அதை ஐநா சபையில் வந்து கேட்டால் வந்து பதிவுக்காக கொண்டு போகிறதுக்கு ஐநா சபையில் வந்து அங்கீகாரம் பெறத்துக்கான நடவடிக்கைகள்லாம் ஈடுபட்ட மாதிரி சில செய்திகள்லாம் வந்தது.
கைலாயான்ற ரிசர்வ் பேங்க்கும் ஸ்டார்ட் ஆகி அதுக்கும்
அதுதான் சார் நிறைய நாணயங்கள் வெளியிட்ட மாதிரி இப்படியெல்லாம். ஒரு வேளை நான் நினைக்கிறேன் என்னென்னா, இதெல்லாம் நம்ப வைக்கிறதுக்கான வேலையாக கூட இருக்கலாம். ஒரு வேளை இவர் இங்கே எங்கேயாவது கூடுவாஞ்சேரியில் கும்மிடிப்பூண்டில் எங்கேயாவது இருந்துட்டு கூட இங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு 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 மறைக்கப்பட்ட பகுதியில் வந்து கேட்டால் ஒரு திரைமறை வாழ்க்கை வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாரோ, கிட்டத்தட்ட ஜெயில் மாதிரி தான். என்ன அந்த ஜெயிலில் கேட்டால் வந்து போனார்னா இவருடைய புகழ் போயிடும். இந்த ஜெயிலுக்கு வந்து போனார்னா அவன் கேட்டேன், ஏன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, கடந்த காலத்தில் வந்து பிரேமானந்தான்னு ஒரு சாமியார் இருந்தார். ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அவர் கைது செஞ்சாங்க. சிறையிலேயே அவருடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. அவர் மேலேயும் பாலியல் குற்றச்சாட்டு, கொலை குற்றச்சாட்டுலாம் இருந்தது. இவர் மேலேயும் வந்து விசாரணைக்குன்னு போகும்போது கேட்டால் பல குற்றச்சாட்டுகள் வெளியே வரும். அதனால் வந்து கேட்டால் இவர் வந்து தலைமறை வாழ்க்கை வந்து ஒரு வேளை வந்து இவரே ஒரு தலைமறை வாழ்க்கையை ஏற்படுத்திக்கிட்டு
இல்லை, தலைமறைவு வாழ்க்கை வாழும்போது கூட வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருந்தார். பல டிஜிட்டலைஸ்டு சிஸ்டமை வச்சுருந்தார்.
அதெல்லாம் க்ரீன் மேட்டில் வந்து வெளியிடுறது தானே சார். இப்போது உங்களுக்கு தெரியும், தமன்னாவும் ஒரு நடிகரும் வந்து கேட்டினா வந்து ஒரு பெரிய பனிச்சாரலில் வந்து ரெண்டு பேரும் வந்து டூயட் பாடுற மாதிரி ஒரு காட்சி. ஆனால் அது எங்கடா எடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் மேட்டை வச்சு எடுத்துருக்குறாங்க. ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரிஜினலாக பனி பொழியுது, அப்படியே அந்த பனியில் வந்து நனையிறாங்க. அந்த அம்மா வந்து தமன்னா, ஹீரோ வந்து அவரோட கட்டி பிடிச்சி நடிக்கிறார். இதெல்லாம் பார்க்குறோம். அது மாதிரி தான் கேட்டால் கைலாயன்ற இவர் பின்னாடி இருக்க காட்சிகள் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. கடைசியாக வந்து நிறைய ஜோக்கெலாம் பண்ணார், மாய மந்திரம்லாம் பண்ணுற மாதிரிலாம் சிலதெல்லாம் பண்ணார். எல்லாமே க்ரீன் மேட்டில் பண்ண வந்து ஒரு ட்ரிக்கு தான் அது எல்லாமே.
அதனால் அது கேட்டால் முழுக்க முழுக்க அவர் வந்து கேட்டால் வெளிநாட்டுக்கு போனதுன்றதே பொய், கைலாயா நாடுன்றதே பொய், முழுக்க முழுக்க இது வந்து ஒரு கற்பனையான வந்து ஸ்டேட்மெண்ட் தான் இது எல்லாமே. இது வந்து ஃபேப்ரிகேட் பண்ணுறாங்க. இவர் இங்கே எங்கேயோ தான் இருக்கிறாரு, அப்படி இந்தியாவில் தான் ஏதோ ஒரு மூலையில் இருக்கிறாரு, தமிழ்நாட்டில் கூட எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கலாம் அப்படி தான் அவங்க சொல்கிறாங்க.
நீங்கள் ஏற்கனவே நித்யானந்தா இல்லை மறைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நான் வந்து இல்லைன்னு சொல்லலை சார், எங்கன்னு கேட்டேன்.
எங்கன்னு கேட்டீங்க.
எங்கன்னு கேட்டேன். கைலாய நாடுனா நீங்கள் வந்து ஒரு 3 வருஷமாக இந்த கதையை சொல்லிட்டீங்கன்னா எப்படி? கைலாய நாடுனா ஒன்று அது அங்கே வந்து ஐநா சபை அங்கீகாரம் பெற்று அந்த நாட்டுக்கான வந்து எல்லா வேலைகளும் நடக்கணும்ல. அந்த நாட்டுக்கான வந்து இராணுவ கட்டமைப்பு இருக்கணும், நிர்வாக கட்டமைப்பு இருக்கணும், எல்லாமே இருக்கணும்ல. நீங்களாம் வந்து ஒரு கைலாயான்னு ஒரு நாடு இருக்கிறதா நீங்களாக ஒரு கற்பனையாக நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா அது எப்படி நாங்கள் நம்ப முடியும்?
இப்போ அவர் ஏற்கனவே லுக் அவுட் நோட்டீஸில் தானே சார் இருந்தார்.
Correct sir. நான் என்ன கேட்குறேன்னா, வெளிநாட்டுக்கு தப்பி ஒன்றா ஏர்போர்ட் வழியாக தானே போகணும், இல்லை கடல் மார்க்கமாக போனாலும் கேட்டால் எப்படி வந்து இங்கே சார், இங்கே இந்தியாவிலே இல்லை சார், வெளிநாட்டிலே இருக்கட்டும் சார், வெளிநாட்டிலே இருக்கட்டும்.
அப்போது இங்கே தான், இந்தியாவுக்குள்ளே தான் எங்கேயோ இருக்கார்.
இப்போ நான் கேட்குறேன், இப்படி நீங்கள் கேட்டதாலும் தவிர்க்க முடியாமல் கேட்குறேன், நீங்கள் கேட்க வைக்கிறீங்க சார். Right, okay. இவர் வந்து கைலாயான்னு ஒரு தீவை வாங்கிட்டாருன்னு வச்சுங்க, விலைக்கே வாங்கிட்டாரு கேட்டால் யார்கிட்ட வாங்கினாரு, என்ன ரிஜிஸ்ட்ரேஷனு, யார் முன்னிலை வாங்கினார், யார் சாட்சி கையெழுத்து போட்டாங்க?
யார் வித்தா?
அரை கிரவுண்டு கால் கிரவுண்டு வாங்கினாலே இங்கே வந்து ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டி இருக்குது சார். இங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் அதானே. யார் விற்றாங்க கைலாய நாடை, எந்த நாட்டிலேருந்து வாங்கினார், யாருக்கிட்டேருந்து வாங்கினார், இப்படி பல கேள்விகள் இருக்குல்ல. இப்போதான் ஒரு கேள்விக்கு பதில் கிடச்சிட்டு கேட்டால் அவர் வந்து இல்லவே இல்லை, அவர் உயிர் தியாகம் பண்ணிட்டாருன்னு சொல்லி பதில் வந்திருக்கு. எனக்கு நோக்கம் வந்து கெட்ட நோக்கம் எதுவுமே இல்லை சார். அவர் இன்னும் சொல்ல போனால் அவர் இழிவுபடுத்துகிற நோக்கம் இல்லை. இங்கே ஏகப்பட்ட சாமியார் இருக்கிறான். ஒரு நித்யானந்தம் மட்டுமே இல்லை, நித்யானந்தம் மாட்டிக்கிட்டு ஒரு நித்யானந்தம் மாட்டாமல் எத்தனை சாமியார் வெளியே இருந்துட்டு இருக்கிறான். நமக்கு அது நோக்கம் கிடையாது. ஆனாலும் ஒரு மனிதர் இருந்தாலும் அவர் இருக்காரா இல்லையா,
இப்போ இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது அரசாங்கத்தோட கடமை தானே சார்?
அரசாங்கம் நிச்சயமாக பண்ணணும் சார். மத்திய அரசோ இல்லை மாநில அரசோ கேட்டால் அதை டிக்ளேர் பண்ணணும் உண்மையிலே. ஏன்னா இங்கேருந்து ஒரு நபர் அவர் வந்து காணும்னு சொன்னால் அதுக்கான நிச்சயமாக அது ஒரு கட்டத்தில் பண்ணுவாங்க, நிச்சயம் அது நடக்கும். அவர் இறந்துட்டாருன்னா அது எங்கே இறந்தார்? இப்போ தானே ஒருத்தர் உயிர் தியாகம் பண்ணதா ஒருத்தர் வந்து வெளியே பேசியிருக்கிறாரு.
அது உயிர் தியாகமாக பார்க்கலாமா இல்லை கொலையாக கூட பார்க்கலாம்?
அது எப்படியும் அதுதான். இப்போ தான் இங்கே தான் சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை தான் சொல்கிறாங்க இருக்கிறது தான் பல இருக்கு. ranjitha வந்து தன்னை தானே அறிவிச்சுக்கிறாங்கன்னா, கடந்த காலத்தில் பல மடத்தில் சில கொலைகள் நடந்திருக்கு இல்லையா, அரசியல் கொலைகள் கூட நடந்திருக்கு இல்லையா. ஸோ அதனால் கேட்டால் இது என்ன காரணத்துக்காக இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த உயிர் தியாகம் எப்படி நடந்தது, என்ன அவருக்கு வந்து உடல்நிலை பாதிக்கப்படுது, எந்த வகையில் அவருடைய உயிர் தியாகம், இதெல்லாம் வந்து இனிமேல் தான் தெரிய வரும். இப்போ தானே ஒருத்தர் வெளியே வந்திருக்கிறாரு. இதுக்கே ஏகப்பட்ட கடுமையான சாடல்கள்லாம் நமக்கு வந்தது சரிங்களா. இப்போ தான் ஒரு விஷயம் வந்திருக்குன்னா அவர் வந்து உயிர் தியாகம் பண்ணிட்டாருன்னு ஒரு தகவல் வந்திருக்கு. பார்க்கலாம் இனிமேல் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
இப்போ ஒரு கிளாரிட்டிக்கு வந்திருக்கீங்க.
ஒரு கிளாரிட்டி வந்து இருக்கு. நான் வந்து இல்லை, ஒட்டுமொத்த உலகத்துக்கும் வந்து நித்யானந்தன் ஒருத்தர் வந்து கேட்டால் இப்போ இல்லை சார். இங்கே வெவ்வேறு லாங்குவேஜ் யூஸ் பண்ணலாம் சார். செத்துட்டாருன்னு ஒருத்தர் சொல்லலாம், மரணம் அடைஞ்சிட்டாருன்னு சொல்லலாம், காலம் ஆயிட்டாருன்னு சொல்லலாம், இறந்தாருன்னு சொல்லலாம்.
ஆனால் வார்த்தைகளில் ஒரு சார், வார்த்தைகளில் ஒரு தெளிவு வேணும் சார்.
அதுதான் சார், அதுதான் சார்.
மறைஞ்சிட்டாருன்னா அவர் இயற்கை எழுதிட்டாருன்னு அர்த்தம்.
இப்போ வந்து என்னென்னா இவர் வந்து இவருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஜீவசமாதி அடைஞ்சாருன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஆனால் அவர் என்ன சொல்றாரு கேட்டால், உயிர் தியாகம் செஞ்சிட்டாரு சனாதன தர்மத்துக்காக, காப்பாற்றுறதுக்காக உயிர் தியாகம் பண்ணிட்டாருன்னு சொன்னார்.
சனாதன தர்மத்தை காப்பாற்ற.
அது உயிரோடு இருந்தே பண்ணியிருக்கலாமே அவர். அதுதான் நம்மளுடைய கேள்வி. நம்ம கேள்வி என்னன்னா, இதை உயிரோட இருந்தே பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இப்படி சில நேரங்களில் இப்படி ஆகிடும் சார். ஏன்னு கேட்டிங்கன்னா, பெரிய நான் தான் சொல்கிறேனே, இங்கே பெரிய தலைவர்களுக்காக சரி நம்ம நினைப்போம்னு கேட்டால், ஐயோ இவங்களுக்கெல்லாம் எதனா ஒன்றானா பெரிய கொந்தளிக்கணும் சார். இப்போ பார்க்குறேன் 10 லட்சம் பேர் உள்ள டிவோட்டிஸு எவ்வளோ சிம்பிளாக முடிச்சிட்டாங்க பாருங்க. என்னன்னு கேட்டால், அவர் உயிர் தியாகம் பண்ணுறார். அதை ஏன்டா இவ்வளோ நாள் சொல்லாமல் இருந்தீங்க? உயிர் தியாகம் பண்ணதை கூட மறைப்பீங்க, இதை ஏன் இவ்வளோ நாள் மறைக்கணும்?
சார், சீசனுக்கு இது மாதிரி ஒரு சாமியாருங்க முளைச்சிட்டே இருக்காங்களே, மக்கள் ஏன் இப்படி இருக்காங்க
அது சார் மக்களுடைய நம்பிக்கை சார். நீங்கள் இப்படி கேட்குறதுனால நான் சொல்கிறேன், இங்கே எவ்வளோ கோயில்கள் இருக்குது, புனரமைக்கப்படாத பல கோயில்கள் இருக்குது சார். ஆனால் புதுசு புதுசாக கோயில் கட்டிகிட்டு இருக்கிறோம், பார்க்குறீங்களா இல்லையா? ஏன் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து அவனுடைய என்ன சொல்றேன்னா ஒரு நம்பிக்கை. அவனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாம் இந்த ஜென்ரேஷனுக்கு நாம் இந்த இடத்துல ஒரு இந்த தெருவில் ஒரு கோயில் கட்டணும். எவ்வளோ கோயில்கள் இருக்குது, அந்த கோயிலை போய் வணங்கிக்கூடாதா? ஏன் இவ்வளோ இதுக்கு காஞ்சிபுரத்தில் இல்லாத பெருமாள் கோயிலா? ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், கட்டுக்கட்டாக கொண்டு போயிட்டு எங்கே போய் கொண்டு போய் போடணும்? திருப்பதியில் போகணும். நம்பிக்கை. திருப்பதி கோயிலுக்கு போனால், பெருமாள் கோயிலுக்கு போனால் நம்ம பெரிய பணக்காரன் ஆகிடும். அப்படியே போல பேர் போயிட்டு கிடக்கிறோம். ஏன் இங்கே காஞ்சிபுரத்தில் இல்லாத கோயிலா சார்? பல பேரும் கோயில்கள் இருக்குது காஞ்சிபுரத்தில், பழமையான கோயில்கள். ஆனால் நம்ம அங்கே விட்டுட்டு நம்ம எங்கே போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நேராக வந்து இங்கே திருப்பதிக்கு போகிறோம். நம்பிக்கை தான் சார் இது. இல்லை நான் இன்னொரு பக்கம் ஒரு நம்பிக்கைன்னு கேட்டால், நாமளே ஒரு கோயில் கட்டணும், இங்கே ஒரு கோயில் கட்டணும், நம்ம காலத்தில் ஒரு கோயிலை உருவாக்கிட்டு போகணும் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு பல பேர்.
சார்? நம்பிக்கையை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது. கார்பரேட் கம்பெனி போல் பணம் கோடி கோடியாக வச்சுருக்காங்க.
அது உண்மை தானே சார். இங்கே சார், இங்கே பக்திக்கு மட்டுமே இங்கே பல ஆயிரம் கோடி வர்த்தகம் நடக்குது சார். பக்தின்ற பேரில் பல ஆயிரம் கோடி வர்த்தகம் நடக்குது. நாம் அப்படி தான் பார்க்கணும். பல குடும்பங்கள் பிழைக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். பல குடும்பங்கள் வந்து ஏமாறுதுன்றது வேறு விஷயம். ஆனால் அது மூலமாக பல குடும்பங்கள் பிழைக்குது. ஒரு கோயில் எடுத்துங்க, அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணக்கூடிய அந்த அந்த ஏதோ சொல்கிறாங்க, அந்த ஐயர்கள் இருக்காங்க, அந்த குருக்கள்லாம் இருக்காங்க, அவங்க உட்பட பெருக்கிறவன், போகிறவன், வாசலை கழுவுறவன் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் பிழைக்குது இல்லை சார்.
ஒரு வேலை வாய்ப்பு முகாம் மாதிரி இருக்குது.
நான் அப்படி தான் சார் நான் பார்க்குறேன்.
சரிங்க சார், இப்போ கிட்டத்தட்ட
ஒரு 100 குடும்பங்கள் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் நீங்கள் போய் வணங்குறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒன்றும் சும்மா ஒன்றும் போகல, உங்களுக்கு மனசு நிம்மதி தேடி போகிறீங்க. ஏன்னா நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட உங்கள்கிட்ட குறைய சொல்ல கேட்க மாட்டான், எதிர் வீட்டுக்காரன் கேட்க மாட்டான், சொந்தக்காரன் கேட்க மாட்டான், அண்ணன் தம்பி கூட கேட்க மாட்டான், நண்பன் கேட்க மாட்டான். அப்போ உன் மனசில் இருக்க குறையெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு உருவம் கேட்குது. அந்த உருவத்துக்கு பேர் தான் சாமி. நீ நேராக போய் அங்கே போய் சாஞ்சிக்கிற, தூணில் சாஞ்சிக்கிற, உன் மனசில் இருக்கிறதெல்லாம் நீ கொட்டுற. கொட்டிட்டு இருக்குன்னா நீ வரேன்னு சொன்னால் அப்போ அங்கே நீ போடக்கூடிய அந்த காணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு 100 குடும்பம் பிழைக்குது. இவ்வளோ தான்.
இவ்வளோதான் நடக்கட்டுமே, அதனால என்ன? இப்போ அதுவும் கூட நிம்மதி இல்லைன்னா காட்டு மிராண்டி ஆகிடுவாங்க. மக்கள் வந்து ஒரு மார்க்கத்தின் வழியாக போகிற, ஒரு இறை மார்க்கத்தின் வழியாக போகலன்னா, ஏதோ நான் வந்து நாத்திகம் பேசக்கூடிய திடீர்னு நீங்கள் ஆத்திகம் பேச நினச்சிடாதீங்க.
இல்லை இல்லை
நான் அப்படி பார்க்குறேன். என்னன்னு கேட்டால், ஒரு வடிகால், அவன் மனசில் இருக்கிற குமுறல்களுக்கு ஒரு வடிகால், அதை வந்து அவன் நம்புகிறான். அவன் நம்பிக்கை ஏன் தகர்க்கணும்? நீங்கள் எதிர் வீட்டில் இருக்கிறவன் குறை சொன்னால் கேட்க மாட்டான் சார், பக்கத்து வீட்டுன்னு கேட்க மாட்டான், அண்ணன் தம்பி கூட கேட்க மாட்டான். அப்படியே அவன் கேட்கணுன்னா அவனுக்கு ஏதாவது ஒரு காணிக்கை கொடுத்தா தான் கேட்பான். என்னன்னு கேட்டான், அவன் வந்து ஒரு கை மாற்ற ஒரு 500 ரூபா கொடுன்னு கேட்டான், கொடுத்தான்னா அப்போ நீ சொல்கிறத ஒரு 10 நிமிஷம் கேட்பான். அதை தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அது வந்து அது கல்லாக இருக்கட்டும் கடவுளாக இருக்கட்டும், அது நீங்கள் சொல்கிறத கேட்குது
சார், நம்பிக்கைக்கு நாம் மறுப்பு தெரிவிப்பதில்லை. ஏன் அதை பணத்தை கொடுத்து தான் அந்த நம்பிக்கையை பெறணுமான்ற ஒரு கேள்வி இருக்குது.
சார். நான் இங்கே
கிட்டத்தட்ட 10 லட்சம் டிவோட்டிஸ் வச்சிருக்கிற நித்யானந்தா 4000 கோடிக்கு அதிபதி.
ஆமாம்,
அந்த 4000 கோடி இப்போ எங்கே சார், எங்கே இருக்குது, யார் அனுபவிக்க போகிறா?
அது சார் அதுக்கு ஒரு டீம் இருக்குது சார். இப்போ நீங்கள் கேட்குறீங்கல்ல, அதுக்கு ஒரு டீம் இருக்குது. அதுதான் இப்போ வாரிசாக வந்துருக்கிறார் இல்லையா, வாரிசுன்னு டிக்ளேர் ஆகியிருக்காரு. அவருக்கும் இப்போ தான் வந்து அவர் டிக்ளேர், இப்போ ranjitha வந்து டிக்ளேர் பண்ணவே இல்லை. யார் டிக்ளேர் பண்ணிருது?
பிரதமர் அனுபவிக்க முடியாது.
பிரதமர் டிக்ளேர் பண்ணல. இன்னும் பிரதமருக்கும் அவருக்கும் என்ன தள்ளு முள்ளு நடக்குதுன்னு பார்க்கணும். இங்கே மடத்தை உருவாக்கிடுவாங்க சார். மடத்தை உருவாக்கிட்ட பிறகு அதுக்கு வழித்தோன்றலாக வரக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் நடத்துவாங்க. நம்பிக்கை இருக்கிறவன் போகிறான், அங்கே கொண்டு போய் கொட்டுறான். நம்பிக்கை இல்லைன்னா போகல.
சரிங்க சார். இப்போ இந்த பகவான் நித்யானந்தா நித்திரை அடைஞ்சிருக்காரு. இதை வந்து இன்டர்போல் விசாரிக்குமா இல்லை நம்ம நாட்டு
அதை நான் என்ன சொன்னேன், ஏதோ ஒன்று விசாரித்து ஒரு முடிவுக்கு வாங்க.
இல்லை கைலாய நாட்டிலேயே காவல்துறை இருக்கும், அவங்க விசாரிப்பாங்களா?
நான் என்ன கேட்குறேன்னா சார், ஒரு விஷயம் என்ன, இங்கே ஒரு கட்டத்துக்கு மேலே எவ்வளோ தான் நீங்கள் வந்து என்ன சொல்லணும், அதுதான் இங்கே பைபிள் வசனம் ஒன்று இருக்குது சார், அற்புதமான ஒரு வசனம் அது. இதை சொன்னால் வந்து சனாதனத்தில் இருக்கிறவங்க கோவப்படக்கூடாது. நல்ல வார்த்தை அது. என்ன, பிரபஞ்சம் முழுவதும் தன்னை ஆதாயப்படுத்தி கொண்டாலும், தனக்கு ஆதாயப்படுத்திக்கணும், பிரபஞ்சம் முழுவதும் உலகம் முழுவதும் தன்னை ஆதாயப்படுத்திக்கணும், தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினா அதனால் லாபம் என்னென்னு. இப்போ இவ்வளோ 10 லட்சம் பேர் உள்ள டிவோட்டிஸ் அவங்களுக்கு வந்து ஒரு கேள்வி கேட்கவே இல்லை, எங்கள் சாமி இருக்கிறாரா இல்லையா? ஆனால் அவர் சொன்ன
டேய் பணத்தை போட்டீங்கடா, அதுக்காவது கேளுங்கடா.
அதுதான் அதுக்காக இல்லை சார், எங்கள் சாமி இருக்கிறாரா இல்லையான்னு கூட கேட்கவே இல்லை. இதை யாரோ ஒரு வந்து ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டு அதுக்கப்புறம் அது வெளிச்சத்துக்கு வருது. கரெக்டுங்களா? இதில் எனக்கு பெரிய பெருமையெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். நான் ஒரு சாதாரண ஒரு மனுஷனாக வந்து கேள்வி கேட்டேன், ராஜசேகரன்ற நித்யானந்தா இருக்கிறாரா இல்லையா? இருக்கிறாருன்னா எங்கே இருக்கிறார்? இவ்வளோ தான் நம்ம கேட்டோம். இப்போ இல்லைன்னு பதில் வந்திருக்குது. இது ஒரு பெரிய சாதிச்சுங்க. ஆனால் இங்கே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கேட்டேன்னா, ஒருத்தர் இருக்கிறாருன்றது வந்து நம்பிக்கையோடு வந்து பயணிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது, ஒருத்தர் இல்லைன்னு சொல்லி பயணிக்கிறது இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சாமி தான். அவர் சாமியாக நம்புறவங்க சாமி, நான் சொல்கிறது பகவான்.
பகவான் பகவான் பகவான்.
பகவான் நித்யானந்தா ஒரு பகவான் வந்து அவர் இல்லைன்றதை நம்பி பயணிக்கிறது ஒன்று இருக்குது, இருக்கிறாருன்னு நம்பி பயணிக்கிறது. இல்லாத ஒரு மனுஷனை இருக்கிறாருன்னு நம்பி பயணிக்கிறாருன்னா அது மோசடி சார். அது இல்லைன்னே தெரிஞ்சிச்சு. இப்போ டிக்ளேர் ஆயிடுச்சு. இல்லை, அவர் வந்து உயிர் தியாகம் பண்ணவர், இங்கே காத்தா இருக்கிறார், தூணில் இருக்கிறார், துரும்பில் இருக்கிறார், எப்படியோ ஒன்று நினச்சிட்டு அப்படி பயணிக்கிறது இதுதான் உத்தமமான வேலை. ஆனால் இல்லாத ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்பி பயணிக்கிறது வந்து இருக்கக்கூடாது. இது வந்து சரியான நடவடிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி தான் நம்ம பேசணும்.
சரிங்க சார். இப்போ ஒருத்தர் ஜீவசமாதி அடைஞ்சிட்டாருன்னா அடுத்தது என்ன ஃபார்மாலிட்டி சார்? அந்த சமாதி என்ன பண்ணுவாங்க?
இன்னும் இவர் விஷயத்தில் ஜீவசமாதி அடைஞ்ச மாதிரிலாம் தெரியல. உயிர் தியாகம் மட்டும்தான் டிக்ளேர் ஆகியிருக்கு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய செய்திகளை வச்சு தான் நம்ம அதை உறுதியாக நம்ப முடியும். ஜீவசமாதி வந்து அடைஞ்சாரா இல்லையா அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குது. நம்ம பார்க்காத வரைக்கும் நம்ப முடியாதுல்ல சார். இப்போ ஜீவசமாதினா கூட இன்னும் பல விஷயங்கள் கேள்விகள் இருக்குல்ல. இறந்துட்டாருன்னா எங்கே இறந்துட்டாரு, எங்கே அவர் வந்து இறப்பு பதிவு செய்யப்பட்டிருக்கு, நிறைய கேள்விகள் இருக்குது சார். இறந்துட்டாருனாலே இவருக்கு இப்போ அவர் வந்து சொல்கிறாருன்னா அவரை விசாரணை பண்ணணும்ல. எப்போ இறந்தார், எங்கே இறந்தார், உயிர் தியாகம்னா எந்த இடத்துல அவர் வந்து அவருக்கு சமாதி வச்சுருக்கிறீங்க, என்ன ஏது, இதை விசாரிக்கணும்ல.
அப்போ வந்து டு பி கண்டினியூ நான் போடணும். முடிக்கும் போது டு பி கண்டினியூட்.
ஆமாம் ஆமாம், அப்படியே ஆமாம். முடிவு பெறாமல் நாமளாம் வந்து
அவ ஒரு கேள்விக்குறியாக இருக்குது, நித்யானந்தா இருக்காரா இல்லையா?
இல்லை சார், இல்லை முடிவு பெறாமல் நாமளாம் வந்து ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது இல்லை.
சரிங்க சார்.
ஒரு கேள்வியை போட்டோம், ஒரு கேள்விக்கு பதில் கிடச்சிருக்கு, அடுத்து பல கேள்விகள் இருக்குது.
அப்போ
நானே கேட்கணுன்றது இல்லை, இன்னும் பலரும் கேள்வி கேட்பாங்க, அது பதில் வரட்டும். ஆனால் இங்கே ஒரு விஷயம் நான் தான் சொல்கிறேன், டிவோட்டிஸை கூட ஏமாற்றக்கூடாது, பக்தர்களை கூட ஏமாற்றக்கூடாது.
ஓகே சார்,
இப்போ ஒரு விஷயம் தெளிவாக இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் இல்லைன்றது தெளிவாக இருக்குது. அந்த அந்த இல்லைன்றது தெளிவாக இருக்குல்ல, அது உண்மையா அப்படின்றது வந்து கேட்டால் அடுத்த கேள்வி இருக்குல்ல. நீங்கள் வந்து இல்லைன்னு உயிர் தியாகம் பண்ணாருன்னு சொன்னது உண்மையா அப்படின்னா அது அடுத்த கேள்வி. அது நடக்கும், பார்க்கலாம், என்ன வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
பார்ப்போம் சார். நேயர்களுக்கு நித்யானந்தா கதை மீண்டும் தொடரும் அப்படின்னு சொல்லி உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.